ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்கள் வீராணம் S.Sabari. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெகா பாவை நோம்பில் நாங்கள் உங்களுக்கு 30 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ கொடுப்போம். அந்த வீடியோவை தினமும் நீங்கள் எப்படி பார்க்கணும், அதை பார்க்கும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு சொல்ல போகிறோம். முதல்ல ஒரு தனிமையான இடத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 30 நிமிஷத்தை நீங்கள் கேட்கும்போது உங்களை யாரும் தொந்தரவு பண்ணாமல் பார்த்துக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி இந்த மெகா பாவை நோம்புன்னு ஒரு பூஜையை பண்ண போகிறேன், அதனால் ஒரு 30 நிமிஷத்துக்கு என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வீடியோவை ப்ளே பண்ண ஆரம்பிங்க. வீடியோவில் எடுத்த உடனே தீபங்களை ஏற்றுவது அப்படின்னு சொல்லியிருக்கோம். தீபம் வச்சிருக்கிறவங்க மட்டும் அதை ஏற்றிக்கோங்க. மற்றவங்கெல்லாம் கண்ணை மூடிட்டு மனசாலேயே தீபத்தை ஏற்றிக்கோங்க. அடுத்ததா வாத்திய பொருள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா தொட்டு வணங்க சொல்லியிருப்பேன். வாத்திய பொருள் இருக்கிறவங்க தொட்டு வணங்குங்க, இல்லாதவங்க மனசுலயே உங்க பக்கத்திலேயே கிருஷ்ணர் இருக்காரு, அவரோட கையில இருக்கிற புல்லாங்குழலை நீங்க தொட்டு வணங்குற மாதிரி விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா விநாயகர் பாடல். எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாலும் முதல்ல விநாயகரை தான் வேண்டணும். அதனால விநாயகரோட பாடல். உங்க முன்னாடி விநாயகரும் பூக்களும் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 பூ எடுத்து விநாயகரோட பாதத்துக்கிட்ட வைங்க. ஒருவேளை பூவோ இல்லை விநாயகர் படமோ உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கண்ணை மூடிட்டு பூ எடுத்துட்டு போய் விநாயகரோட காலடியில் போடுற மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க. அடுத்ததா குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது அந்த வீடியோவை ஒரு செகண்ட் நிறுத்திட்டு கண்ணை மூடிட்டு உங்க குலதெய்வத்தை நினச்சி இந்த 30 நாள் நோம்புல நம்மளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக ஆத்ம திருப்தியோட ஆன்மீக உணர்வை அனுபவிச்சுக்கிட்டே நம்ம பிரார்த்தனையை சொல்லி அந்த பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. அடுத்ததா உங்கள் பிரார்த்தனை என்ன, இந்த நோன்பு செய்யறதுக்கான பிரார்த்தனை என்ன அப்படின்றத நோன்பு பிரார்த்தனை எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்கை கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அடுத்ததா குளிக்கும்போது வாமனனை பற்றி பாடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி இல்லைன்னா வாமனா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். ஒருவேளை காலையில் நீங்கள் அதை சொல்ல மறந்துருந்தீங்கன்னா இப்போ சொல்லுங்க, வாமனா போற்றி போற்றி. எதனால் வாமனா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லணும் அப்படின்ற கேள்விக்கு மூன்றாவது பாசுரத்தை அர்த்தத்தோடு நம்ம தெரிஞ்சிக்கும் போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்ததா தாமரை பாதங்களே போற்றி போற்றி. பெருமாளோட தாமரை பாதங்களை நம்ம போற்றி பாடணும் அப்படின்னு ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. அதுக்காக நாங்கள் ஒரு பாடலை எழுதி இசையமைச்சு பாடி கொடுத்துருக்கோம். அந்த பாடலை கூடவே சேர்ந்து பாடுங்க. எல்லா பாட்டுக்கும் லிரிக்ஸ் வந்து வீடியோவில் நான் கொடுத்துருக்கிறதுனால கூடவே சேர்ந்து பாட ட்ரை பண்ணுங்க. 2 நாள் 3 நாள் ட்ரை பண்ணீங்கன்னா 4வது நாள் இருந்து உங்களுக்கே பாட வந்துடும். பல பல நாமங்கள் வழிபாடு. ஆண்டாள் நிறைய நாமங்களை இந்த 30 நாள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் 1000 நாமங்கள் இருக்கு. அதனால நம்ம மெகா பாவை நோம்புல ஒவ்வொரு நாளும் 30லிருந்து 40 நாமங்களை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். அந்த நாமங்கள் வீடியோலையும் ஆடியோலையும் வந்துக்கிட்டு இருக்கும்போது தமிழ்லையும் வரும். தமிழில் வர்றதுனால நீங்களும் அது கூடவே சேர்ந்து படிச்சுட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு நாமம் சொன்னதுக்கான புண்ணியமும் கிடைக்கும். இந்த 30 நாள்ல விஷ்ணு சஹஸ்ர நாமம் மொத்தமும் சொன்னதுக்கான பலனும் கிடைக்கும். அடுத்ததா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா சொல்லும்போது நீங்களும் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. அடுத்ததா ஸ்ரீராம ராம ராமேத்தி சொல்லும் போதும் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. ஏன்னா நம்ம ஸ்ரீராம ராம ராமேத்தி சொன்னா விஷ்ணு சஹஸ்ர நாமம் சொன்ன புண்ணியம் கிடைக்கும்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததா நம்மளோட முக்கியமான கட்டமான அன்னைக்கான பாசுர அர்த்தத்தை தெரிஞ்சுக்க போறோம். பாசுர அர்த்தம் ஆரம்பிச்ச உடனே போனை கீழே வச்சுட்டு அந்த பாசுரத்துல என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு பக்கத்துல நடக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க. ஆண்டாள் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணா நினைச்சுக்கோங்க. ஆண்டாள் எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிட்டா உங்களையும் கூப்பிடுறதா நினச்சிக்கோங்க. ஆண்டாளுக்கு பின்னாடி எல்லாரும் போகிற மாதிரி நான் சொன்னேன்னா நீங்களும் ஆண்டாளுக்கு பின்னாடியே போகிற மாதிரி நினச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த பாசுர அர்த்தம் நான் சொல்லி முடிக்கிற வரைக்கும் டோட்டலாக கண்ணை திறக்காம விஷுவலைஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. பாசுரத்தோட அர்த்தம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா காயின் போட வேண்டிய நேரம் வந்துடும். நீங்கள் எல்லாருமே அந்த காயின் எப்படி போடணும் அப்படின்ற வீடியோவை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டிக்கும் குருவுக்கும் காயின் போடுங்க. அடுத்ததா திவ்ய தேச தரிசனங்கள். மொத்தம் 108 திவ்ய தேசங்கள் இருக்கு. அந்த 108 திவ்ய தேசத்துக்கும் நம்ம ஆண்டாளுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்கு. ஏன்னா நம்ம ஆண்டாளும் ஒரு ஆழ்வார் தான். மொத்தம் 12 ஆழ்வார்கள்ல நம்ம ஆண்டாளும் ஒரு ஆழ்வார் தான். 12 ஆழ்வார்களும் எந்தெந்த ஸ்தலத்தை பத்தி பாடியிருக்காங்களோ, எந்தெந்த ஸ்தலத்துல போய் பாடியிருக்காங்களோ அந்த கோயில்கள் எல்லாம் தான் 108 திவ்ய தேசங்களா கருதப்படுது. நம்ம ஒரு ஆழ்வார் சொல்லி கொடுத்த நோன்பை தான் மெகா பாவை நோம்புன்னு இருக்கிறோம். அதனால நம்ம 108 திவ்ய தேசங்களையும் தரிசனம் பண்ணா அவ்வளவு புண்ணியம். அதனால நாங்க ஒவ்வொரு நாளும் 3 அல்லது 4 திவ்ய தேசங்களை பெருமாள் நாமம் தாயார் நாமத்தோட நாமாவளியா சொல்றோம். அந்த நாமாவளியை நீங்களும் கூடவே சேர்ந்து சொல்லலாம். கூடவே அந்த பெருமாளையும் தாயாரையும் நீங்க தரிசனமும் பண்ணலாம். கடைசியா ஆரத்தி எடுக்க வேண்டிய நேரம். ஆரத்தி பாட்டு வரும்போது உங்க கையில ஆரத்தி எடுக்கிறதுக்கான சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஆரத்தி எடுங்க. உங்ககிட்ட ஆரத்தி எடுக்கிறதுக்கான தட்டோ குங்குமமோ இல்லை அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாம கண்ணை மூடிக்கிட்டு உங்களுக்கு முன்னாடி ஆண்டாலும் பெருமாளும் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் ஆரத்தி எடுக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் கேட்கும்போது உங்களுக்கு அந்த ஆன்மீக உணர்வு எப்படி இருந்தது அப்படின்றத இந்த யூடியூப் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க. 30 நாளும் ஒவ்வொரு நாளும் 30 நிமிஷமும் இப்படி தான் நீங்கள் நோன்பை செய்ய போறீங்க. உங்க நோன்பை நீங்கள் சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சு உங்க வேண்டுதல் அத்தனையும் நிறைவேறணும்னு நானும் ஆண்டாளையும் பெருமாளையும் வேண்டிக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.